கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்முடைய ஆண்டவரை ஆராதித்து இந்த நன்மையும் கிருபையும் நாள்தோறும் என்கிற இந்த விசேஷித்த நிகழ்ச்சியிலே தேவனை ஸ்தோத்தரிக்கலாம். எதிர்பார்த்த முடிவை தருபவரே, எனக்காக யாவையும் செய்பவரே. எதிர்பார்த்த முடிவை தருபவரே, எனக்காக யாவையும் செய்பவரே. யெகோவாயிரே, யெகோவாயிரே, எல்லாமே செய்து முடிப்பீர். யெகோவாயிரே, யெகோவாயிரே, எல்லாமே செய்து முடிப்பீர். எதிர்பார்த்த முடிவை தருபவரே, எனக்காக யாவையும் செய்பவரே. பலத்தினால் செய்ய முடியாதையா, பராக்கிரமம் ஒன்றும் என்னில் இல்லையா. பலத்தாலே செய்ய முடியாதையா, பராக்கிரமம் ஒன்றும் என்னில் இல்லையா. பலத்தாலும் அல்ல பராக்கிரமமல்ல, ஆவியால் செய்து முடிப்பீர். பலத்தாலும் அல்ல பராக்கிரமமல்ல, ஆவியால் செய்து முடிப்பீர். எதிர்பார்த்த முடிவை தருபவரே, எனக்காக யாவையும் செய்பவரே. எதிர்பார்த்த முடிவை தருபவரே, எனக்காக யாவையும் செய்பவரே. யெகோவாயிரே, யெகோவாயிரே, எல்லாமே செய்து முடிப்பீர். யெகோவாயிரே, யெகோவாயிரே, எல்லாமே செய்து முடிப்பீர்.
எதிர்பார்த்த முடிவை தருபவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, எதிர்பார்த்த முடிவை தருபவரே, எனக்காக யாவையும் செய்பவரே. யெகோவாயிரே, யெகோவாயிரே, எல்லாமே செய்து முடிப்பீ. விசுவாசத்தோட பாடுங்க பார்க்கலாம். யெகோவாயிரே, யெகோவாயிரே, எல்லாமே செய்து முடிப்பீ. கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று வேதம் சொல்லுகிறதற்காக நன்றி. நீங்கள் சகலவற்றையும் எங்களுக்காக செய்கிறீங்கப்பா. ஏற்ற சமயத்தில் செய்கிறீங்க, எல்லாம் நன்மையாய் செய்கிறீங்க. உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. உம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழவிடாதிருப்பீராக என்று பார்க்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த வசனத்தில் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எதையுமே குறைவாக செய்து பாதியிலே விட்டு விட்டு போகிறவர் அல்ல. நற்கிரியையை நம்மிடத்தில் தொடங்கினவர் அவருடைய நாள் பரியந்தமும் அதை செய்து நிறைவேற்றுவார் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மிடத்தில் ஒரு கிரியையை ஆரம்பித்து விட்டால் அந்த கிரியையை அவர் செய்து முடிப்பார். மனுஷனுடைய வாழ்க்கையில் மனுஷன் குறைவுள்ளவன். அவன் எப்பொழுதுமே குறைபட்டு இருக்கிறதுனால பல வேலைகளை அவன் துவங்குவான், ஆனால் அவனால் முடிக்க முடியாமல் போய்விடுகிறது. உங்கள் வாழ்க்கையில் பல காரியங்களை நீங்கள் மிகுந்த பிரயாசத்தோடு கூட ஆரம்பித்தீர்கள், ஆனால் அவைகளையெல்லாம் இன்றைக்கு உங்களால் செய்து முடிக்க முடியவில்லை. வீட்டை கட்ட வேண்டும் என்று ஆரம்பித்து அது பாதியில் நிற்கிறது. வேலைக்கான எடுத்த முயற்சி பாதியில் நிற்கிறது. திருமணத்துக்கு எடுத்த முயற்சி பாதியில் நிற்கிறது. ஊழியத்தை ஆரம்பித்து விட்டு பாதியில் நிற்கிறது. இப்படி நம்முடைய வாழ்க்கையில் யோசித்து பார்த்தால் பல காரியங்கள் ஆரம்பிப்போம், ஆனால் பாதியில் நிறுத்தி விடுவோம். அதற்கு மேலே நம்மளால் போக முடியாது. இது மனிதர்கள் எல்லாருமே குறைவுள்ளவர்கள் என்பதை இந்த காரியம் நமக்கு காண்பிக்கிறது. ஆனால் தேவன் நம்மிடத்தில் ஒரு காரியத்தை தொடங்கினால் அதை நமக்காக செய்து முடிப்பார் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. பாருங்க, சிலுவையில் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து மரிக்கும் பொழுது கூட அவர் ஜீவனை விடுகிறதான நேரத்தில் சொன்ன ஒரு வார்த்தை நமக்கு தெரியும், எல்லாம் முடிந்தது என்று சொன்னார். சிலுவையில் இயேசு எல்லாற்றையும் நேர்த்தியாக செய்து முடித்து விட்டுத்தான் இந்த உலகத்தை விட்டு போனார். அப்படியானால் என்னை கவனித்து கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அதை செய்து அவர் முடிப்பார். ஆனால் ஏன் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பல காரியங்கள் ஆரம்பித்து அது பாதியில் நின்று போய் கிடக்கிறது என்றால், தேவனுடைய ஆலோசனையை நம்ம கேட்காம, நம்ம தேவனுடைய சித்தத்தை அறியாம, நம்முடைய மாம்சத்தில் சிந்தித்து நம்முடைய சொந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகவும் சொந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்காகவும் நம்ம எடுத்த சில முயற்சிகள் தான் இன்றைக்கி பாதியில் நின்று போய் கிடக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய சொன்னார் சொன்னால் அதை நீங்கள் செய்து பாருங்கள். அவருடைய சித்தத்தின்படி எடுக்கிற எல்லா முயற்சியும் அதை ஆரம்பம் பண்ணி அது அழகாக முடிக்கப்படும் என்பதுதான் வேதத்தில் நம்ம அறிந்திருக்கிற உண்மையாக இருக்கிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் பல காரியங்கள் ஆரம்பிக்கப்பட்டு அது பூரணமாக நிறைவேறாமல் பாதியில் நின்று கொண்டு இருக்கிறது என்றால், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். கர்த்தரிடத்தில் அந்த காரியத்தை ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுத்து விட்டு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இது உமக்கு சித்தமா? உமக்கு சித்தமானால் இந்த காரியத்தை எனக்கு நீர் வாய்க்க பண்ணும் என்று தேவனை நோக்கி முதலாவது நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ண பிறகு ஆண்டவர் உங்களுக்கு சொன்னால் அதை நீங்கள் தொடர்ந்து செய்ய முயற்சி பண்ணுங்க. அந்த காரியத்தை நீங்கள் செய்து முடிக்க முடியும். ஆண்டவரே கூட நின்று அந்த காரியங்களை உங்களுக்கு செய்து முடிக்க உதவி செய்வார். மாத்திரமல்ல, ஒருவேளை தேவனுக்கு சித்தமில்லை, தேவன் இந்த காரியத்தை செய்வதிலே விருப்ப விருப்பப்படுவதில்லை, அல்லது கடவுளுக்கு பிரியமான ஒரு காரியம் அல்ல நாம் செய்வதற்கு தொடங்கினது என்றால், ஆண்டவர் நமக்கு வசனத்தின் மூலம் வார்த்தையின் மூலம் உணர்த்தும் போது நீங்கள் அந்த முயற்சியை முற்றிலுமாக கைவிட்டு விடுங்கள். அதை மீண்டும் நீங்கள் முயற்சித்தால் அது உங்களுக்கு இன்னும் அதிக தோல்வியையும் அதிக நஷ்டத்தையும் அதிக இழப்பையும் கொண்டு வந்து உங்களை இன்னும் அதிகமாக வேதனைப்படுத்தும். எனவே தேவன் அனுமதியாத ஒரு காரியத்தை நம்ம செய்ய ஒரு நாளும் முயற்சி செய்யக்கூடாது. கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் செய்ய சொன்னால் அதை நம்ம செய்யணும். அப்படி செய்யும்போது நிச்சயமாக அதிலே நம்ம வெற்றி அடைவோம். எனவே இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அவருடைய வார்த்தையை கொண்டு சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல நீங்களும் அப்படியே சொல்லும்படிக்கு ஆண்டவரை முற்றிலுமாக சார்ந்திருங்க. அநேக நேரம் நம்முடைய மாம்சத்தில் எடுக்கிற முயற்சிகள் தான் நமக்கு பெரிய பெரிய நஷ்டங்களையும் தோல்விகளையும் கொண்டு வருகிறது. ஒருவேளை அப்படி ஒரு தோல்வி உங்களுக்கு சம்பவித்திருந்தாலும் நீங்கள் கலங்க வேண்டாம். ஆண்டவர் உங்களுக்காக அவருடைய சித்தமான எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அதற்கென்று ஒரு வேலை வைத்திருக்கிறார். அந்த வேளையில் அதை நிறைவேற்றி ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்திலே வந்து உம்மை ஸ்தோத்தரிக்கவும் உம்மை மகிமைப்படுத்தவும் நீங்கள் பாராட்டின நல்ல கிருபைக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் கூட இருங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தையின்படி உடைய பிள்ளைகளுக்கு சகலத்தையும் செய்து முடிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.